இடது கண் பார்வை தெளிவில்லை, டயபெட்டிஸ் மூன்று வருஷம், கடன் பிரச்சனையா?
கடன் பிரச்சனைக்கு நீங்கள் கடன் எடுக்கிறத நிப்பாட்டணும். அப்போ கடன் பிரச்சனை நின்றும். அது உங்களோட வேலை. கடன் எடுத்துக்கொண்டு ஆண்டவரை உதவி செய்ய மாட்டார், அவர் உதவி செய்ய மாட்டார். இடது கண் தெளிவில்லை. இயேசுவின் நாமத்திலே இந்த கண்கள் குணப்படுவதாக, இந்த கண்கள் குணப்படுவதாக விடுவிக்கிறேன். டயபிட்டிஸ் கடிந்து கொள்கிறேன். நரம்புகள் குணப்படுவதாக, இரத்தம் சீர்படுவதாக. இந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு சுகமாக வாழ உதவி செய்யும். செக் பண்ணுங்க. என்னவா கண் தெரியுதம்மா?
தெரியுதாம் ரோஷன்?
சோத்திரம்.